இன்று மார்ச் மாதம் இருபதாம் தேதி அஸ்வெசும முதியோர் கொடுப்பனவு தொடர்பான மிக முக்கியமான இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். அது மாத்திரமல்லாது இந்த காணொலியை முதியோர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதியோர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான செய்தி. ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம் மார்ச் மாதம் இருபதாம் தேதி முதியோர் கொடுப்பனவு வந்து கொடுக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லி. அந்த அடிப்படையில் அஸ்வெசும பயனாளிகள் குடும்பங்களில் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான உதவித்தொகை தற்போது பேங்க்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கு. எனவே பேங்க்ல நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக ஐந்து லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்பது பேருக்கான அந்த கொடுப்பனவு தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்வெசும பெறுகின்ற எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தங்களுடைய அஸ்வெசும கணக்கு ஊடாக அந்த கொடுப்பனவை வங்கிகளில் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். அஸ்வெசும பெறாத எழுபது வயதுக்கு மேற்பட்ட இந்த முதியோர் கொடுப்பனவை பெறுகின்றவர்கள் தபால் நிலையங்கள், அதே நேரம் உப தபால் நிலையங்களுக்கு சென்று உங்களுடைய கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே நாங்கள் எங்களோட ஒரு காணொலியில் இருபதாம் தேதி இந்த கொடுப்பனவு வங்கியில் வரும், எனவே இருபதாம் தேதி நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். எங்களோட ஊகத்தின் அடிப்படையில் இன்றைக்கு சரியாக வந்திருக்கு. எனவே இதே மாதிரி உறுதி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அது அஸ்வெசும கொடுப்பனவாக இருக்கலாம், நோயாளிகளுக்கான கொடுப்பனவுகளாக இருக்கலாம், முதியோர் கொடுப்பனவாக இருக்கலாம், சிறுநீரக நோயாளர்களுக்கான கொடுப்பனவாக இருக்கலாம். எந்த ஒரு கொடுப்பனவாக இருந்தாலும் அந்த கொடுப்பனவு சம்பந்தப்பட்ட உண்மையான உறுதிப்படுத்தப்பட்ட எல்லா தகவல்களையும் நாங்கள் தருவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த முதியோர் கொடுப்பனவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போது மூவாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது. ஏப்ரல் மாதத்திலே இருந்து அது ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது. வரவு செலவு திட்டத்துக்கு அமைய இரண்டாயிரம் ரூபாய் மேலும் அதிகரிக்கப்பட்டு ஐயாயிரம் ரூபாய் இந்த முதியோர் கொடுப்பனவு ஏப்ரல் மாதத்திலிருந்து வழங்க போகிறாங்க. எனவே முதியவர்களுக்கு இந்த செய்தியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க வந்து இந்த நியூஸை பார்க்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. எனவே உங்களோட வீட்டில் யாராவது முதியோர் கொடுப்பனவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த பேங்க்கில் போயிட்டு காசு எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க. குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வசுமப்படுகின்றவர்களுக்கு அஸ்வெசும கணக்கு ஊடாகவும், அஸ்வெசும பெறாத எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர் கொடுப்பனவு எடுக்கின்றவர்களுக்கு தபால் நிலையங்கள், அதே நேரம் உபா தபால் நிலையங்களில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சந்தோஷமான செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.